ஏங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள பிள்ளை போய் கை நீட்டி அடிப்பாங்களா?
என்னடி புள்ளைய வளர்த்துருக்க நீ? உன் புள்ள பண்ண லட்சம் உனக்கு தெரியுமா உனக்கு?
அவ என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ணா தெரியுமா? 2 நாளைக்கு முன்னாடி
நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கா, அது தப்பா உங்களுக்கு?
ஃப்ரெண்டை பார்க்க போல.
அப்புறம்
உன் புள்ளைகிட்டே கேளு.
சரி கேட்குறேன். சுவாதி எங்கம்மா போன? எங்கம்மா போன கேட்குறேல்ல அம்மா சொல்லு. இல்லம்மா வருணை பார்க்க போயிருந்தேன். அப்படியா, சரி சரி. கேட்டிங்களா? அவ வருணை தான் பார்க்க போயிருக்கா, இல்லை என்ன தப்பு இருக்கு? அம்மா தான் சொல்லிட்டோமே வருண் தான் அவன் மாப்பிள்ள அப்படின்னு, இது என்னங்க தப்பு இருக்கு?
கூறு கெட்டவளே, கூறு கெட்டவளே, நீ எப்படியா பேசுவ?
நான் என்னங்க சொல்றேன்?
என்கிட்ட கடையில ஒரு ஆள் வந்து சொல்றான், உன் பொண்ணை இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு.
கடைக்கு கண்டவங்க வருவாங்க போவாங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க, நம்ம பொண்ணு சொல்றதை கேட்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம பொண்ணு மேல உங்க நம்பிக்கை இல்லை.
நம்ம பொண்ணு மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, ஏற்கனவே ஒரு மாதிரி தப்பு பண்ணா வேண்டான்னு சொன்னேன். இப்ப இனிமேல் போக மாட்டேப்பா அப்படின்னா, ஆனா திருப்பி அதே விஷயம் தான் பண்ணிட்டு வந்திருக்கா.
சரி விடுங்க, சின்ன பிள்ளை ஆசைப்பட்டுட்டா போய் பேசிட்டு வந்தா.
என்கிட்ட சொல்றவன் நம்ம பொண்ணை பத்தி தப்பா தானே சொல்றான்.
அவன் தப்பா சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்கங்க புத்தி போச்சு?
சுதா, லூசுத்தனமா பேசாதடி.
மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
நீங்க சும்மா இருங்க.
இல்ல மாப்பிள்ள, எதுக்கு வாக்குவாதம், சண்டையெல்லாம் வேணாம் மாப்பிள்ள.
இப்பயே கண்டிச்சு வச்சதா, இல்லைன்னா அவ்வளவுதான். ஏ சுதா, முத நான் சுவாதிட்ட என்ன சொன்னேன்?
சொல்லுங்க என்னது?
அவ பொண்ணு வருத்தப்படக்கூடாது, சரி பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கலான்னு அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்.
ஆமா அதுக்கு என்ன?
முத படிக்கிற வேலையை தானே பார்க்கணும். இங்கே அங்கே ஊர் சுத்த போனா நியாயமா? ஊர் சுத்த போனா ஒன்றும் இல்லை, கண்டவன் ஏதான்னு பார்த்துட்டு உன் பொண்ணு இங்கே சுத்துறா அங்கே சுத்துறா அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொன்னா என் மனசு எப்படி இருக்கும்? இந்த கடையில வந்து பேசிட்டு இருக்காண்டி, நேரில் பார்த்தேங்கிறான், எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமா நியாயம்தான்.
இவ்வளோ நேரம் உன் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா இப்போ நியாயம் தாங்கிற. பாதிக்கு நான் எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருந்தேன். சரி பரவாயில்ல நம்ம பொண்ணு ஆசைப்பட்டா சரி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எவ்வளோ கோவக்காரன் மோசக்காரன், மார்க்கெட்டில் கேட்டாலே தெரியும், நம்ம வீட்லேயும் தெரியும். என்னை புரிஞ்சுக்காம இது மாதிரி பண்ணா எனக்கு எப்படி இருக்கும்? வருமா வராதா சொல்லு?
ஆமா வரும்.
வரும்ல, ஒன்றும் சொல்லிட்டு போயிருக்கணும். இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு அந்த பையன் யாரும் சொல்லிருக்கணும். வேணா போய் சொல்லிட்டு போயிருக்கா.
பார்க்குறவங்க எல்லாருமே உண்மை பேசுவாங்க, நியாயம் இல்லை சரிங்களா?
பின்னாடி திருப்பி உன் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றியா?
ஏன்பா அக்கா புரிஞ்சுக்காம நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்சவங்க வருவாங்க, பிடிக்காதவங்களும் வருவாங்க, எல்லாரும் அக்கா பத்தி தப்பாவும் பேசுவாங்க, அதை நம்பி இங்க வந்து பேசுறீங்களேப்பா.
நீ வாய முடி ஜோதி, உன்கிட்ட நான் பேசவே இல்லை, நான் அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாருடி,
சொல்லுங்க, உங்களை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
மார்க்கெட்ல எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. 1000 பேர் வருவாங்க போவாங்க. யாரும் கதிர்கடை ஜாமானா நல்லா இருக்கும், தரமா இருக்கும், நியாயமா இருக்கும்னு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் பொண்ணு எல்லாத்தையும் எடுத்துருவா போல இருக்கு.
சரிங்க
சரிங்க, நீ தான் எடுத்து சொல்லி எல்லாம் புரிய வைக்கணும்.
சரிங்க, சொல்லி புரிய வைக்கிறேன்.
அம்மாடி சுவாதி, உனக்கு எவ்வளவோ ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. சரி பொண்ணு நல்லா இருக்கட்டும், அவ சந்தோஷமா இருக்கட்டும் எவ்வளோ நானும் விட்டு கொடுத்து போயிட்டேன். அதுக்காக அப்பா கிட்ட எதையுமே மறைக்கணும்னு மட்டும் நினைக்காத. இருந்தாலும் என்கிட்ட இல்லைன்னா சுதா கிட்ட அம்மா கிட்ட சொல்லிட்டாவது போ. சொல்லிட்டு எந்த வேலையா செய், சரியா? உன்னை பார்த்துட்டு என்கிட்ட வந்து குறை சொல்றாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து என் பொண்ணை பத்தி குறை சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? உனக்கு நான் நல்லதான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா நீ தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. என்ன சொல்றது? அப்பா சொல்றது சரிதானே? சொல்லுமா. கடையில கும்பல் வந்துட்டு போயிட்டு இருந்தது. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து டக்குன்னு வந்துட்டேன். ஏன்? எல்லாம் உன் நல்லதுக்காக தான். மற்றவங்க இது மாதிரி பேசிடக்கூடாது, என் பொண்ணை பத்தி தப்பா சொல்லிடக்கூடாதுக்காக தான் உடனே வந்துட்டேன். புரியுதா உனக்கு? சொல்றதை புரிஞ்சுக்கோமா.
ஆ சரிப்பா.
ஒண்ணுக்கு 2 தடவை சொல்லியாச்சு, இதுக்கு மேல தப்பு நடக்கக்கூடாதுமா, பாத்துக்கோ. பையன் கூட பேசு சரியா, தப்பு இல்லை. ஆனா தனியா போய் பேசுறது அந்த மாதிரி விஷயம் வேண்டாம். அதுவும் வீட்டுல போய் சொல்லிட்டு போகவே கூடாது நீ. இதெல்லாம் என்னமா நியாயம் சொல்லு? உன் மேல நம்பிக்கை வச்சுதானே வெளியே எடுத்து அனுப்புறோம். ஆனா நீ ஏமா இப்படி பண்ற? பாக்குறவங்க 1000 பேர் என்ன வேணா சொல்லட்டும், என் பொண்ணு நல்லவதான் எனக்கு தெரியும். நான் சொல்றவன் என்னை கடுப்பேத்திட்டு போறானே, அதுக்கு தானே எனக்கு கோவம் வருது. அதனால தான் நானும் உங்ககிட்ட கத்த வேண்டியதாயிருது.
என்னது நான் சொல்றது புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுப்பா.
இனிமேட்டு படிப்பை மட்டும் பாரு. காலேஜ் போறியா படிப்பை மட்டும் பாரு. பேசுறியா அந்த பையன் கூட பேசு, நல்லா படி, வேலைக்கு போ, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணு. நான் எதுவுமே சொல்ல. அப்புறம் இப்படி பண்ணினா என்ன ஆகுறது? அப்புறம் இடக்கு முடக்கா தப்பாயிடுச்சுன்னா?
அப்படி எந்த தப்பும் வராது. நம்ம பொண்ணு அப்படி எதுவும் செய்ய மாட்டா.
செய்ய மாட்டேதான். ஆனா கால சூழ்நிலை இப்ப தகுந்தா போல இல்ல, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு, நம்ம கையிலேயே இல்ல. சின்ன தப்பா இருந்தாலும் அது குடும்பத்துக்கு பெரிய இழப்பை தந்துருமா. அதனால பார்த்து நடந்துக்கோ. நீ பண்ற நல்ல விஷயத்தினால உன் தங்கச்சி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். நீ பண்ற தப்பு தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. சரியா? புரிஞ்சுக்கோ. அப்பா சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ தெளிவா. ஆமா சுவாதி, நான் சொல்றது காதுல விழுவுதா இல்லையா?
நல்லா விழுதுப்பா. நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
புரிஞ்சு நடந்துக்கிட்டா சரி. சரி பாத்துக்கோங்க, நான் கடை கிளம்புறேன்.
உட்காருங்க, ஆறாம் முறை தண்ணி குடிச்சிட்டு போங்க. கோவத்தோட கடைக்கு போனீங்கன்னா கடையில் கஸ்டமரும் வர மாட்டாங்க.
என்னது?
தண்ணி எடுத்துட்டு வரேன் இருங்கன்னே.
போய் எடுத்துருவா போ.
மாப்பிள்ள அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
ஆ சொல்லுங்க அத்தை.
மாப்பிள்ள உங்ககிட்ட தனியாக பேசணும்.
மாடி நீ உள்ளார போமா. சுவாதி ஜோதி உள்ளார போங்கன்னே.
ஆ சரிப்பா. வாடி ஜோதி உள்ளார போலாம். சரிக்கா.
சொல்லுங்க அத்தை, ஏதோ தனியா பேசுனீங்களே.
மாப்பிள்ள உங்க அம்மாவே அப்பவே நான் பார்க்க போயிருந்தேன்.
ஆமா ஆமா, நேற்று கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. ஜோதியும் சொன்னா.
உங்க அம்மா அம்மா என்ன பேசிட்டு இருக்க அவட்ட?
நீ அத்தையும் அம்மா பார்க்க போயிருந்தீங்களாமே, அந்த விஷயமா தான் அத்தை பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இல்லை மாப்பிள்ள, அங்கே உங்க அம்மா நடந்துக்கிற முறையே சரியில்லை. அம்மா நீ சும்மா இருமா.
என்ன சுதா சொல்ற? அத்தை சொல்றது உண்மையா?
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அத்தை நல்லா நடந்துக்கிட்டாங்க. போனோடனே வாங்கன்னு உட்கார வச்சு டீ குடிச்சு சாப்பிடதான் அனுப்பிச்சுட்டாங்க. அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, வாங்கன்னு கூட எங்களை சொல்லவே இல்லை, சாப்பிடுங்கன்னு சொல்லவும் இல்லை. உங்க அம்மாக்காக வாங்கின சேலையை எடுத்துட்டு போனா அவங்க வேண்டாம் பிடிக்கலன்னு தூக்கி போட்டாங்க.
என்ன சொல்றீங்க? எங்க அம்மா இப்படி நடந்துட்டாங்களா?
ஆமா மாப்பிள்ள, அம்மா நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் பேசினாங்க. எங்களை வெளியே போங்கன்னு கூட சொல்லிட்டாங்க. அம்மா என்னம்மா இப்படி சும்மா இரு சுதா, நானும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு மனசு தாங்கவே இல்லை. இவர் அவங்க பொண்ணை தப்பு பண்ணா கண்டிக்கிறார்ல, அதே மாதிரி தானே என் பொண்ணு எந்த தப்பு பண்ணாமையே திட்டுவாங்களா குறை சொல்றாங்க. அதை மாப்பிள்ளைகிட்ட சொன்னாதானே அவருக்கு புரியும். உங்க அம்மா மேல தப்பு இருக்கா இல்லையான்ட்டு அவருக்கு தெரியும். அதனால தான்.
என்ன சுதா சொல்ற? எங்க அம்மா அப்படிலாம் பேசினாங்களா? உங்க ரெண்டு பேர்த்தையும் தகாத வார்த்தையில திட்டினாங்களா? வெளியே அனுப்புனாங்களா வீட்டை விட்டு?
தண்ணியை குடிங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
நான் கேட்கறேன் சொல்லு.
ஆமாங்க, அத்தை அப்படிதான் நடந்துக்கிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
எனக்கே தெரியலங்க. 2 நாளைக்கு முன்னாடி அத்தையை பார்க்க போறப்பயே என்கிட்ட சிறு சிறு தான் விழுந்தாங்க, திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. மாமாவும் அப்போ கூட தான் இருந்தாரு. விடுமா, அவர் ஏதோ பேசிட்டு போறா, எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா அப்படின்னாரு.
என்கிட்ட சொல்லிருக்கலாம் நீ.
அத்தை ஏதோ கோவத்தில் அது இதுக்குன்னு பேசியிருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா நான் அதுவும் சொல்லல. 2 நாள் ஆச்சு, திருப்பி அத்தை போனா இதே கோவத்தோட இருப்பாங்களான்னு நானும் பார்த்தேன். ஆனால் அவங்களுக்கு கோவம் குறையவே இல்லை.
அம்மா இப்படி பேசியிருக்காங்க பண்ணியிருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே ஏன் இப்படி பண்றீங்க பேசுறீங்கன்னு.
கேட்டோம், ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சுவாதி பாப்பா பற்றி சொல்றாங்க. நீ அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க, சுவாதியை தத்தெடுத்துறீங்க அப்படிலாம் பேசுறாங்க. அத்தை அதை மட்டும் மறக்கவே மாட்டேங்கிறாங்க, மனசுலேயே தான் வச்சிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து அத்தைகிட்ட நான் சொல்லவே இல்லையா, நீங்களும் நானும் சேர்ந்து பண்ணதான், ஆனால் என் மேலே தான் குறை சொல்றாங்க, நான் பண்ணதான் தப்புங்கிறாங்க அத்தை.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தானே இது. இதுல அம்மா உன்னை குறை சொல்ல என்ன இருக்கு? சுவாதி பாப்பா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வீடு நல்லா சுபிட்சமா நல்லா தானே இருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம குழந்தை தானே அவ.
அதுவும் இல்லாமல் நம்ம ரத்தம் இல்லை அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சுங்க. அத்தை இப்படி பேசுறத நினச்சி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி வீடு கவலைப்படாத, நான் நேரடியாவே கேட்டு வரேன்.
வேணாங்க விடுங்க, இது எதை கேட்டுக்கிட்டு அப்புறம் என்கிட்ட தான் திருப்பி சண்டை போடுவாங்க வந்து, நீ தான் சொல்லிட்டியா அப்படின்னு.
இல்ல அம்மாட்ட நான் என்ன இதுன்னு நேரடியா போய் கேட்கறேன்.
வேண்டாம், திருப்பி பெரிய சண்டை தான் வரும், விட்டுருங்க.
அத்தை வேற முடியாதவங்க, இதே நினைச்சா உங்களுக்கு சுகர் ஏறி பிபி ஏறிச்சுன்னா என்னங்க ஆகுறது? பரவாயில்ல விடுங்க இதோட விஷயத்த.
நான் தான் சொல்றேன்ல, நீ சொன்ன மாதிரி நான் எதுவும் காமிச்சுக்க அம்மா போய் அம்மாட்ட கேட்டுக்கிறேன்.
ஏதோ பண்ணுங்க, ஆனா அத்தை கஷ்டப்படாம ஏதோ பேசுங்க, கோவப்படாம இருங்க.
அத்தை, இதை நினைச்சு இங்க வருத்தப்பட்டு இருக்காதீங்க அத்தை, விடுங்க. அம்மா அந்த சுவாதி பாப்பா விஷயத்தை மறக்காதனால இப்படி பண்ணிட்டாங்க, அதனால நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க அத்தை.
இல்லை மாப்பிள்ள பரவாயில்ல, முன்னெல்லாம் சம்மந்தி வந்தா நல்லா சிரிப்போட வந்து உட்காருங்க அப்படின்னு பரிமாறுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனா சம்மந்தி நடந்துக்கிற விதத்தை பார்த்தாலே எனக்கே கஷ்டமா இருந்தது. நல்லாவே பேசவே மாட்டல, உட்கார கூடன்னு சொல்லல, வாங்கன்னு கூப்பிடலையா, அதான் ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கே கஷ்டமா இருக்கு.
சரிங்க அத்தை, விடுங்க, கவலைப்படாதீங்க.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க எதுவும் கோவப்படாம கேளுங்க அம்மாட்ட.
சரிங்க அத்தை. சரி சுதா, நான் அம்மா போய் பார்த்துட்டு அப்படியே கடை கிளம்புறேன். வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ, சரியா? ஏதோ கூட்டம் போக்குல வீட்டில் சாப்பாடு செஞ்சோம் சமையல் செஞ்சோம் அப்படின்னு இருக்காம பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு கவனி. 2-3 தடவை கேளு, எங்க போறீங்க ஏதுன்னு, சரியா? நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்காத.
சரிங்க.
ஒரு தாய் தான் பிள்ளைங்க நல்லா கவனிக்கிறதுலாம் இருக்கு. இந்த பிள்ளைங்க தப்பு செய்யறதும் தப்பு செய்யாம இருக்கிறதும்.
நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் அந்த மாதிரி எந்த தப்பும் செய்யாதுங்க.
நம்ம பிள்ளைங்க மேல நம்பிக்கை இருக்கு.
நம்ம பிள்ளைங்க மேல நம்பிக்கை வச்சுடுங்க.
சரி சரி பாத்துக்கோ.
முத தண்ணியை குடிச்சு கிளம்புங்க, நீங்க பாட்டுக்கு போவீங்க.
குடு குடு. சரி தண்ணி குடிச்சிட்டேன், நான் போயிட்டு வரேன் சுதா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க மாப்பிள்ள. ஏம்மா இப்படி இருக்க? நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த விஷயத்தை அவட்ட சொல்லாதம்மா, அமைதியா இரு, பாத்துக்கலாம் அப்படின்னு. ஏமா இப்படி ஓட்டவாய் மாதிரி உளறி வச்சிருக்க எல்லாத்தையும்? சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். அவர் பேத்தியை திட்டமும் எனக்கு கோவம் வந்துருச்சு. உங்க அம்மா பண்றது மட்டும் நியாயமா? அவர்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான். அதுக்காக எல்லா விஷயத்தையும் அப்படியே வெளிப்படையா சொல்லிட்டேன். நான் வெளிப்படையா சொன்னாதான் அவருக்கு தெரியும். ஏன் வந்த 2 நாள்ல மாமியானால இப்படி சண்டை வந்துருச்சேன்னு மாப்பிள்ள வீட்டை விட்டு துரத்திடுவான்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லம்மா. அப்புறம் நீ பேசுறதை பார்த்தா அப்படிதானே இருக்கு. விஷயத்தை நம்மளோட வச்சுக்கலாம் தான் சொன்னேன். அப்பயே ஊவும் தலையாடினேன். அப்பயே நான் நினைச்சேன் நீ ஓட்டவாய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு. இவ்வளவு பெரிய ஓட்டையை உடச்சி எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு இப்பதாம்மா தெரியுது. சரி விடு, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லதுதான். சரி எப்படியோ தெரிஞ்சு நல்லது நடந்தா சரி. ஆமா ஆமா சுதா, நான் இன்னைக்கே கிளம்புறேன் வீட்டுக்கு. எங்கம்மா? வேற எங்க, என் வீட்டுக்கு தான். ஏமா இருமா, வந்து 4-5 நாள் இருக்கிறேன் தானே வந்த, இப்போதைக்கு கிளம்புறேங்கிற? இந்த ஆசையா உங்ககிட்டயும் சம்மந்திக்கிட்டே நல்லா இருந்து பேசிட்டு போலாம் தான் வந்தேன். இப்போ நடக்கிற விஷயத்தை பார்த்தா எங்களுக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. என் வீட்லயே பரவாயில்ல, நான் தனியா இருந்தாலும் ஏதோ நல்லது கெட்டதோ நான் பாட்டுக்கு தனியா பாத்துக்குவேன் எல்லாத்தையும். அதுக்காக பொண்ணு வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, இப்போ 2 நாளே போறேங்கிறியா? ஆமா ஆமா வேண்டாம், என்னால உங்களுக்கு யாருக்கும் சண்டையும் வேண்டாம். நான் வேற ஓட்டவாயா இருக்கேன், மேற்கொண்டு ஏதாவது சண்டை நடந்து உளறிட்டேன்னா போச்சு. அதுக்காக ஏமா நீ வேற போறேங்கிற? இருமா, பாரு உன் பேத்திகள்ட்ட நான் சொல்லிடுவேன், அம்மாச்சி 4 நாள் இருக்கிறேன்னு வந்துச்சுல ஊருக்கு கிளம்புதுடி அப்படின்னு. அப்புறம் அவ்வளோதான், அவர்களே ஏமாச்சி கிளம்புற, 4 நாளைக்கு இருந்தானே வந்த, அப்புறம் திருப்பி நாங்கள் ஊருக்கு வர மாட்டோம்னு கோச்சுக்குவாங்க, பாத்துக்கோ. இருமா, ஏமா அங்கே ஊருக்கு போறேங்கிற? ஊருக்கு போனா கூட அண்ணி வாங்க வாங்க அப்படின்னு கவனிப்பாங்க ரொம்ப. ஏமா இப்படி இருக்க? பொண்ணு வீட்டுக்குன்னு வந்திருக்க ரொம்ப நாள் கழிச்சு, இங்கே இருவேன் சொன்னா கேளுமா. இனிமே நீ யார் வீட்டுக்கும் போவேணாம் சரியா? இங்கே 4 நாளைக்கு இரு. நான் தான் இந்த விஷயத்தை உளர்னேன், மாப்பிள்ளை எதுவும் சங்கடப்படுவாரோன்ட்டு தோணுது மனசுல. அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ அவட்ட நான் ஊருக்கு போறேன்னு சொன்னாலும் ஏன் தா 4 நாளைக்கு இருக்கிறேன் தானே வந்தீங்க, ஏன் தா போறீங்கன்னு தான் சொல்லுவாரு சரியா? இதை போட்டு மனசை குழப்பிக்காம இரு இங்கேயே. பாட்டுக்கு ஊருக்கு போறேன்னு சொன்னேன் அப்புறம் அவ்வளோதான், திருப்பி நாங்கள் வரவே மாட்டோம் ஊருக்கு, பார்த்துக்கோ. சரி சரி, இதை கொஞ்சம் சிரிச்சுட்டே தான் சொல்லுவேன். நடந்துக்கிற விஷயத்தை பார்த்து எங்க சிரிப்பு வருது? வாழ்க்கையில இன்ப துன்பம் எல்லாமே வருமா? நீ உன் வாழ்க்கையில படாத கஷ்டமா சொல்லு?
நானே வாழ்க்கையில ரொம்ப தெளிவாயிட்டேன். நீ ஏம்மா இப்படி கோணி குறுகி ரொம்ப உடஞ்சு போய் கிடக்குற? கொஞ்சம் சிரிமா. போதுமா? போதும் போதும், நான் போய் உள்ளார மாவாட்டுறேன். நீ போ, பேத்தி எங்களை போய் பேசிட்டு இரு. சரி, நானும் உன் கூட சேர்ந்து உதவி பண்றேன். அதெல்லாம் ஒரு உதவியும் வேணாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். நீ போ, பேத்தி கூட பேசிட்டு இருப்போ. ஆ சரிடா. பரவாயில்ல, என் பொண்ணு நல்லா தெளிவாயிட்டா. ஆனா வயசான என்னால எந்த கஷ்டத்தையும் என்னால மனசு ஏத்துக்க முடியல, பாரமாவும் இருக்கு. ஏதோ நடக்கிறது நல்லதுன்னு நினைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்னக்கா இப்படி சோகமா வந்து உட்காந்துட்ட? அப்பா இப்படி பேசிட்டாருன்னு கோவமா? அதெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் ஏன்க்கா மாடியில வந்து தனியா உட்காந்துட்ட? ஒரு மாதிரி சங்கடமா இருக்குடி எனக்கு. அப்பா நம்ம எந்த நிலைமைக்கு ஆயிட்டோமேன்னு. விடுக்கா, இதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. நம்ம அப்பா தானே, திட்டினா என்ன? அப்பா திட்டுறதை பத்தி நான் பெருசா நினைக்கல. அப்பாக்கு சங்கடத்தை உண்டாக்கிட்டோமே, அதான் கஷ்டமா இருக்கு. பேட்டிங்களா? சொல்லுமாச்சி, சொல்லுமாச்சி. என்னடா ரெண்டு பேரும் வந்து தனியா உட்காந்துட்டீங்க, எது வருத்தமா? அட ஏமாச்சி நீ வேற, அதெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை. சரி, எங்க எங்க அப்பா கடை கிளம்பிட்டாரா? ம், கடைக்கு போயிட்டாரா. சரி சரி. எங்க பெரிய பேத்தி பேசவே மாட்டேங்குது, என் மேல எது கோவமா? அதெல்லாம் எந்த கோவமும் இல்லை மாச்சி. உன் மேல நான் கோவப்பட்டு என்ன ஆக போறேன் சொல்லு? அதே மாதிரி நீயும் யார் மேல எந்த கோபமும் வேணாம். ஆமாச்சி, அப்பா சொல்றீங்களா? ஆமா ஆமா, அப்பாவும் நல்லதுதான் சொல்றாரு. சரியா? சரி மாச்சி, அப்பா சொல்றதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கோ, பார்த்து நடந்துக்கோ. ஆ சரி மாச்சி. என்னம்மா நீயும் வந்துட்ட மாடிக்கு? ஏண்டி நான் வரக்கூடாதா? இல்லம்மா, கீழே வேற ஆள் இல்லையே, நீ பாட்டுக்கு வந்துட்டியான்னு கேட்டேன். அப்பா வேற கடை கிளம்பிட்டாரே, கதவு பூட்டிட்டு வந்தியா? நீ பாட்டு கதவு திறந்து போட்டே வந்துருவியா, அதுக்கு தான் கேட்டேன். அதெல்லாம் உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் கதவு பூட்டி தான் வந்தேன். சுதா, மாவு வரல போட்டியாடா? நான் போட்டுட்டு தாம்மா வந்தேன். அதான் உங்க மாப்பிள்ள ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன விஷயமா? என்ன சொல்றாரு உங்க வீட்டுக்காரு? பாதி தான் திட்டி முடிச்சிருக்கேன், நைட்டு வந்து முழுசா திட்டுறேங்கிறாரா? ரொம்ப கொழுப்பு தாண்டி உனக்கு. உங்க அக்கா தானே திட்டினாரு, உன்னையவா திட்டினாரு? உங்க அக்காவே அமைதியா இருக்கா, நீ எதுக்கு இப்படி வாய் பேசுற? அக்கா திட்டினா நீ திட்டினா ரெண்டும் ஒண்ணு தானே? ஆமா, இப்ப ரெண்டு பேரும் ஒன்னாக்கிவீங்க. ஆனா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து இவ சண்டை போறா அவ சண்டை போறான்னு கம்ப்ளைண்ட் பண்றது. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் அப்படிதான் இருப்போம். சுவாதிக்கா, நீ என்ன சொல்ற? விடுடி, அம்மா கூட ஏன் சண்டை போட்டுட்டு விடு, அம்மாவே பாவம். ஆமா, அம்மா நோவம், நீ சும்மானு கடை. என்ன பேத்திகளா, அப்பா மேல கோவத்துல அம்மா கிட்ட காமிக்கிறீங்களா? ஆமா ஆமா. அம்மா, உன் வீட்டுக்காரர் ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னார்னு இல்ல, என்ன விஷயம்? அம்மாச்சி வந்திருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாரு. உங்களுக்கு காலேஜ் லீவு தானே, அதனால எல்லாரும் நாளைக்கு படத்துக்கு போலாம். அப்பா திட்டிட்டு போனது மனசு கேட்காம படத்துக்கு போக சொல்றாரா? ஆமாண்டி, அப்படியே வச்சுக்கோடி. எங்க வீட்டுக்காரர் திட்டினாலும் கொஞ்சம் பாசமாவும் இருப்பாரு, சரியா? உங்க அப்பா மாதிரி தானே நீயும்? ஆமா, அஃப்கோர்ஸ். சுவாதி அக்காவும் நானும் என் அப்பா மாதிரி தான். ஆனா சுவாதி அக்கா அமைதியா இருக்கும், ஆனா நான் கொஞ்சம் டெரர் பீஸ். ஏ டெரர் பீஸ், அமைதி பீஸ். எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு படத்துக்கு போறோம் அம்மாச்சியோட. என்ன சரியா? ம் சரிம்மா. அப்பா, என் பொண்ணுங்க ரெண்டும் சிரிச்சிச்சுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா ஆமா, என் பேத்திங்க எப்பவும் இப்படி சிரிச்ச மாதிரியே இருக்கணும். கந்திரிச்சி பட போதுமா, எங்களை சுத்தி போடு. இதோ இப்பயே போய் சுத்தி போடுறேன். வாழ்க்கையில இப்படிதாங்க, வீட்டுல பிரச்சனை வரும் போகும், சண்டை நடக்கும். இதே மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. நம்மளும் பிரச்சனை நினைச்சு கஷ்டப்படாம அடுத்து அதே நினைச்சிட்டு இருக்காம அடுத்த சந்தோஷத்தை நம்ம பார்க்கணும். அதனால யாரும் பிரச்சனை நினைச்சு வருத்தப்படாம நல்லா சந்தோஷமா நிம்மதியா இருங்க. Don't worry, be happy.